கடந்த சில தின கடந்த சில தினங்களாகவே பெரும் சர்ச்சையாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம்தான் சபாநாயகருடைய கல்வி தகமை குறித்து. அது ஒரு போலியான ஒரு கல்வி தகமை என்று பெரும் சர்ச்சை எழுந்து போய்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்னும் ஒரு சர்ச்சையாக இந்த தேசிய பட்டியல் குறித்தான சர்ச்சை என்பது கட்சிகளுக்கிடையிலே நிலவி வந்தது. சிலிண்டர் சின்னத்துக்கு இரண்டு தேசிய பட்டியல் கிடைத்தது. இந்த இரண்டு தேசிய பட்டியலையும் யாருக்கு கொடுப்பது என்கின்ற ஒரு சர்ச்சை போய்கொண்டிருந்த வேளையிலே ரவி கருணாநாயக்கவுக்கு அந்த தேசிய பட்டியல் ஒன்று கிடைத்தது. அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். அதன் பிறகு ஃபைசர் முஸ்தபாவுக்கும் தேசிய பட்டியல் அதன் மூலமாக கிடைத்தது. அவருடைய பெயர் கூட இப்போது வர்த்தமானிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அநேகமாக அடுத்த பாராளுமன்ற தொடரில் அவரும் பதவியேற்க இருக்கிறார். எஸ்ஜேபிக்கு கிடைத்த தேசிய பட்டியலை யாருக்கு கொடுப்பது என்கின்ற ஒரு சர்ச்சையும் இன்னும் ஒரு பக்கத்திலே போய்கொண்டிருந்தது. இதன் அடிப்படையில் எஸ்ஜேபிக்கு ஐந்து தேசிய பட்டியல் கிடைத்தது. அதில் ஒரு தேசிய பட்டியலை ரஞ்சித் மத்தும பண்டார பெற்றுக்கொண்டார். மீதமாக இருக்கின்ற நாலு தேசிய பட்டியலை யாருக்கு கொடுப்பது என்பதில் சஜித் பிரேமதாச மாட்டிக்கொண்டார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். காரணம், ஐக்கிய மக்கள் சக்தியானது பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்தது. இந்த கூட்டணி அமைக்கின்ற போது அந்த கட்சிகளால் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாகத்தான் இந்த தலையீடு என்பது அவருக்கு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். இவ்வாறு இந்த எஸ்ஜேபியினுடைய தேசிய பட்டியல் பிரச்சினை போய்கொண்டிருக்கின்ற வேளையில் தான் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் நீதிமன்றம் செல்கிறார்கள். எஸ்ஜேபியினுடைய தேசிய பட்டியலில் நிசாங்காரியப்பனுடைய பெயரை உள்வாங்காமல் அந்த பட்டியலை வெளியிடக்கூடாது, அவர்களுக்கு தேசிய பட்டியல் வழங்கக்கூடாது என்கின்ற இடைக்கால தடை உத்தரவை பெறுவதற்காக அவர்கள் நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் கூட எஸ்ஜேபிக்கு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. இது குறித்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் பேசுகின்ற போது, எஸ்ஜேபியோட கூட்டணி அமைக்கின்ற போது நாங்கள் இட்ட ஒப்பந்தம் தான், எஸ்ஜேபிக்கு எத்தனை தேசிய பட்டியல் கிடைத்தாலும் கிடைக்கிற தேசிய பட்டியலில் ஒரு தேசிய பட்டியலை முஸ்லிம் காங்கிரசுக்கு தர வேண்டும், அதுவும் நிசாங்காரியப்பருக்கு தர வேண்டும் என்கின்ற அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் முடிந்து இந்த தேசிய பட்டியலை ஒரு வார காலத்துக்குள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் யாப்பில் இருக்கின்ற விடயம். எனவே தேர்தல் முடிந்து இப்போது பல வாரங்களாகிவிட்டது. இன்னும் இவர்கள் தேசிய பட்டியல் வழங்கவில்லை. ஆகவே நாங்கள் நீதிமன்றம் சென்று சென்றிருக்கிறோம். நிசாங்காரியப்பர் இல்லாமல் தேசிய பட்டியல் வழங்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இப்போது இடைக்கால தடை உத்தரவை எடுத்திருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் நாங்கள் கேள்விப்படுவது போல நிசாங்காரியப்பனுடைய பெயர் இல்லாமல் எஸ்ஜேபி தன்னுடைய தேசிய பட்டியலை இறுதி செய்தது. இதன் காரணமாகத்தான் முஸ்லிம் காங்கிரஸ் நீதிமன்றம் சென்று இந்த தடை உத்தரவை எடுத்தது என்கின்ற ஒரு தகவலும் இருக்கிறது. எது எப்படியோ தடை உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை உத்தரவுக்கு பின்னர் இப்போது எஸ்ஏபியினுடைய தேசிய பட்டியல் இறுதி செய்யப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எஸ்ஏபியினுடைய தேசிய பட்டியலை பார்க்கின்ற போது மனோ கணேசன், நிசாங்காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, முகமது இஸ்மாயில், முத்து முகமது, அதாவது ரிஷாட் பதியுதீனுடைய கட்சியைச் சேர்ந்த ஒருவர், இவ்வாறு நான்கு பேருடைய பெயர்கள் என்பது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ சஜித் பிரேமதாசவுக்கு நீண்ட காலமாக இருந்த இந்த தலைவலி என்பது இப்போது போயிருக்கிறது என்றுதான் நான் சொல்லலாம். ஆனால் இந்த இடத்திலே சொல்கின்ற ஒரு செய்திதான், மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது இவர்கள் இப்படி அவசர அவசரமாக ஓடோடிக்கொண்டு நீதிமன்றம் சென்று உத்தரவு பெறுவார்களா என்றா இல்லை. அவர்களுக்கான ஒரு பிரச்சனை வரும்போது அவர்கள் ஓடோடி சென்று தடை உத்தரவுகளை பெறக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து முஸ்லிம் காங்கிரசுக்கு மட்டும் நாங்கள் சொல்கின்ற விஷயம் இல்லை, இது எல்லா கட்சிகளிலும் பொதுவாக இருக்கின்ற விடயங்களாகவே இருக்கிறது.